பன்னீர் கறி ரெடி. இது வந்து ரெண்டாம் பால்.
ஐயா வந்து உங்களோட மாட்டு போட்டு இங்க கல்லுகள். வணக்கம் உறவுகளே, இது வந்து Angu with Sam. இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு பார்த்தா கிராமப்புறத்துல இருக்கிறோம். உங்களுக்கே பார்க்க தெரியும், நடு காட்டுக்குள்ளே இருக்கிறோம் நாங்கள். இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் என்றால் பன்னீர் கறி வைக்க போகிறோம். நல்ல வித்தியாசமான முறையில் கிராமத்து ஸ்டைலில் வந்து வைக்க போகிறோம். எப்படி செய்கிறேன்னு நீங்கள் பார்க்க பார்க்க போறீங்க. எல்லாத்தையும் நாங்கள் உங்களுக்கு படிப்படியாக காட்ட போகிறோம். என்னோட விஷயம், நீங்கள் எங்களோட சேனலுக்கு முதல் முறையாக வாரீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கோ. வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம்.
சமைக்கிறதுக்கு லொக்கேஷனை செலக்ட் பண்ணுவோம் முதல். இந்த மரம் நல்லா கூடாரமாக இருக்குது. ம் ஓகே,
நாங்கள் இப்போ காட்டுக்குள்ளே போகிறோம் சமைக்கிறதுக்கு.
இது நல்லா இருக்குது இந்த லொக்கேஷன். முதல்ல வெட்டி ஒரு பாதை ஆக்குவோம்.
வாங்க ராணியே,
இதுதான் உயில் என்று சொல்கிறோம்.
உயிலா உயில் உயில் ஓமா உயில் மரம்
வெட்டினா தாயே பாதை வரும், ஒரு பாதை ஒன்று இதுக்குள்ள
முறிக்கெல்லாம் தான்.
காணும் தானே, வரலாம் தானே இதுக்குள்ளால.
ம்
என்ன மரம் ஐயாச்சி இந்த மரம்?
கொஞ்சம் உள்ளுக்க போகலாம் போல.
அப்படிடா
அங்க வேறுங்க என்ன சாமான் முயல் பொத்தம். ஆ காட்டுங்க.
முதலண்டு வந்ததுண்டா இங்க அதுல இருக்கு. நடவுங்க நடவுங்க.
கவனம் எரியக்கூடாது, எரிஞ்சா
அவ்வளோ தூரம் இல்லைம்மா, இதுல இருக்கலாம்,
ஆ
இது இடைஞ்சலா கிடக்கு, அதான் நல்ல கூடாரமா இருக்கு.
கடிக்குமாக்கா?
எது அதோ
இதுல இருக்கலாம்.
அது அது ஆ இது கஷ்டம், இது ஓட்டமா இருக்குது.
இதா இதா ரைட்டா.
கடிக்கலாம் ஊட்ட.
இதான எங்கட வீட்டு வாசல் என்ன?
ம் இதில் ஊட்ட கடி போட்டு இருப்பேன்.
ம் பேசாத சின்ன கொட்டி ரெண்டு ஓட்டுட்டு
நிறைய சர் சருகு கூட இருக்கு இதுல, சருகு கூட. சரி பரவாயில்ல பாப்போம்.
நிமிதே இல்லாம கிடக்கு.
சருகுல
நானும்
சருகுல நெருப்பு பிடிச்சென்றால் இந்த மரமே எரிஞ்சு போகும்.
அதான் பிரச்சனை.
காலால் தட்டி விட்டீங்கல்ல
ம் யாம மாட்டிக்கிட்ட அப்படி பாட்டு தெரியா வந்து உங்களோட மாட்டு போட்டு இங்க கல்லு கழிஞ்சாச்சு கீறியும் போட்டுது. அம்மாடி
நல்லா நடப்பீங்க.
நிமிரையெல்லாம் கிடக்கு.
பாய்.
மெட்டோளம்.
இப்படியோ
அடுப்பு வைக்க வருங்களா மாமா?
இப்படியோ?
அடுப்பு வைக்க வருங்களா?
ஆ சரி சரி.
அக்கா தேன் எடுக்க வரும் தேன்.
கட்டை
இதெல்லாம் கூட இது யாருக்கு இதெல்லாம் மண் அடிச்சு போடுது. பிங்கிடா பிங்கிடா.
ஆலங்குயில் கூமையில் இருங்கடி. என்னோண்டு நேர நிமிந்து வரையலாதன. என்ன வடிவாயதாண்டி இருக்கு என்ன மரம் பூத்திருக்கு முந்திரியில.
ம்
அப்ப காய்க்க போகுது போல.
என்ன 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 உணர்ந்த என்ன
ஓ என்ன கொண்டு வந்தது?
ரைட் ஓகே. நீங்க
விரி விரி சாஜி. அம்மா இதுல குந்து குறாவுக்கு பஞ்சம் இல்லை காடண்டபடிய
அதாவது கொஞ்சம் இங்கே நடக்கிற சருகில் நெருப்பு பிடிச்சதுன்னா
புல்லாவே பஞ்சம் இல்லை, நெருப்புக்கு பஞ்சம் இல்லைன்னு மாதிரி தான் கதை வரும்.
அதுவே கொஞ்சம்
வயசு தானே
தூக்குறாதா
விறக மட்டும் போட்டு விடுவோம். பாலையல் கூட போட்டா
ஊத்தோட கொத்தோட என்ன மாதிரி சந்திரமுகில
பாப்பு வச்சுட்டான்டா பொண்ணுதான் கொஞ்சம் தண்ணியும் கூட்டி வந்து அடுப்பு பெரிய மிஞ்சால பாப்போம் என்னென்ன இருக்குன்னு.
தூக்குறா.
நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா பன்னீர் கறிக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். அதான் நாங்கள் கால் கிலோ பன்னீர் எடுத்து வச்சிருக்கிறோம். எங்களுக்கு தேவை, நாங்கள் ஒரு நாலு பேர் அப்படித்தான் இருக்கிறோம். அப்போ எங்களுக்கு தேவையான அளவு பன்னீர் எடுத்து வச்சிருக்கோம். இது வந்து தக்காளி பழமும் கறி மிளகாயும் வந்து சின்ன சின்ன நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறோம். இது பால் புளிஞ்சு வச்சிருக்கோம். இது முதலாவதா புளிஞ்ச பால், இது வந்து ரெண்டாவதா மூன்றாவதா புளிஞ்ச பால். இங்கே பார்த்தீங்கன்னா போதற்கீரம் தூள், உப்புகள், பெருஞ்சீரகம், புளி எல்லாம் இருக்கு. இங்கால வெங்காயம் பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறோம். இனி வாங்கோ எப்படி சமைக்கிறேன்னு பார்ப்போம். இப்போ தாளிக்கிறதுக்காண்டி அடுப்பில் சட்டியை வைக்க போகிறோம். காத்துன்றால சரியான வெக்கையா இருக்கு.
ஒரு வெங்காயம் பச்சளம் வதக்கணும்.
ம் சட்டி சட்டி சூடாயிட்டா பண்ணி விடுறோம்.
அதுக்காக நாங்கள் இப்போ எண்ணெய் விடுறோம்.
எண்ணெய் ஊற்றியாச்சு. கொதிச்சுட்டேன் எண்ணெய் கொதிச்சுட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு வதக்குவோம். பெருஞ்சீரகம்
முசுறு நிற்கிறது
பெருஞ்சீரகம் கொஞ்சம் சரியா இருக்கு. வெந்தயம், கறி மிளகாய் நாங்கள் சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறோம்.
தக்காளி பழம்
தக்காளி பழம் வெட்டி வச்சிருக்கிறோம், சின்ன சின்ன போடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால்
அங்க தெரியுமா இங்க இங்க தெரியுமா?
ம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரைவாசி வதங்கினதுக்கு பிறகு உருளைக்கிழங்கு போடுவோம்.
உருளைக்கிழங்கு நாங்கள் அவிச்சு வெட்டி வச்சிருக்கிறோம்.
அவிச்சு வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு
அப்புறம் அடுப்பு எதுங்க?
உருளைக்கிழங்கு போட்டு அதே சமயத்துலேயே பன்னீரையும் போடுவோம்.
பன்னீர் நாங்கள் சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறோம்.
மாமா அப்படிங்கோ. இங்க வாடி.
ஓவராக வதங்கக்கூடாதுன்னு சொன்னால் அந்த பன்னீர் வந்து உருவ பார்க்கும்.
D D D D D.
பால் கொஞ்சம் விடுறோம்.
இங்க அக்கா
இது வந்து ரெண்டாம் பால்.
அக்கா உப்பு யோசிச்சுமா அங்க மாமாக்கு மேல தான் விடும். டி ஒரு கக்கங்கள்
அதற்கு எடுங்க ரெண்டே உப்பு போடும்.
இனி உப்பையும் தூளையும் போட்டு கறியை நாங்கள் முதல் பேலன்ஸ் பண்ணுவோம்.
இப்போ நாங்கள் தேவையான அளவு போட்டாச்சு. இனி தூள் போட போகிறோம் தேவையான அளவு.
இந்த கரண்டி சரியாக உடைக்குது பன்னீரை
ம்
ம்
இது நாங்கள் வீட்டையே வந்து அரைச்ச தூள்.
காணும்.
ம் காணும் எங்களோட தேவைக்கேற்ற மாதிரி போட்டு நாங்கள்
ஓகே, இப்போ பன்னீர் கறிக்கு தேவையான சகலமும் போட்டுட்டோம். போட்டெல்லாம் கறிக்கு உப்பு புளி தூள் எல்லாம் போட்டாச்சு. பேலன்ஸ் பண்ணியாச்சு எல்லாம் போட்டு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மூடுறோம். கொஞ்சம் அவியல் அப்போ தான் தூள் வாடை கொஞ்சம் குறையும்.
நான் இப்படிதான் பிடிச்சு கொண்டு இருக்கிறேன்.
பார்ப்போம். திறந்து
தூத்தினம்
ரைட். ஓகே, இப்போ பார்த்தோம்னு சொன்னால் கறி சரியாக வந்துட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ கறி சரி, நாங்கள் இறக்குவோம்.
தடி ஒன்றுண்டா கொழுகி போட்டு இருக்குது. நல்ல இங்கே இருக்கு நேர்த்தடி.
பெருசு.
ம் கறி ரெடி ஆயிட்டுது.
கடி கடி உப்பெல்லாம் போட்டு
ஓகே, சுவையான பன்னீர் கறி ரெடி.
பன்னீர் கறி.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பன்னீர் கறி சமைச்சிட்டோம். இப்போ சாப்பிட போகிறோம். அவங்க சாப்பிடுவோம். உண்மையிலேயே சொல்ல போனால் நல்லா இருக்குது. நீங்களும் இப்படி வித்தியாசமாக பன்னீர் சமைங்கோ. சில பேர் பன்னீரை தனியாக போட்டு சமைக்கிறோம். நாங்கள் தான் இப்படி எல்லாம் நிறைய போட்டு சமைச்சிருக்கிறோம். நாங்களே ஏனெண்டா நிறைய கொஞ்சம் தான் இருக்குது, நிறைய பேர் இருக்கிறதால நாங்கள் இப்படி சமைச்சிருக்கிறோம். இப்படி சமைக்க நல்லா தான் இருக்குது. நீங்களும் எங்களை வீடியோவை பார்த்துட்டு செய்து பாருங்கோ. செய்து பார்த்துட்டு வந்து எப்படி இருந்தான்னு சொல்லுங்கோ. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கோ. மறக்காமல் லைக் பண்ணி எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதோட நாங்களும் காணொலியை வந்து முடிக்க போகிறோம். இன்னொரு காணொலியை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட வந்து விடை வருகின்றேன். பாய்.